BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பாரு பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்களை அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, அதிகாரம். நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் மேலோங்கும், பதவி உயர்வு கிட்டும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசு வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அரசு சார்ந்த ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். அரசாங்கத்துல பணிபுரியறவங்களுக்கு, ஆஹ் அந்த அரசியல்ல இருக்கவங்களுக்கு, அரசாங்கத்துல பணிபுரியறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அதிகார பதவி அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகந்தை தவிர்க்கவும், எக்காரணத்து கொண்டும் நான் தான் எல்லாம், என்னால முடியும், என்னால முடியும்ன்றது ரொம்ப விஷயம். அகலக்கால் வச்சிடாதீங்க, ஆஹ் ஓவர் கான்பிடன்ஸ் வேண்டாம். அதை தான் அவர் சொல்றாரு, அகந்தை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண் இதயம் கவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வழியும் வாய்ப்பும் உண்டு, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வழியும் வாய்ப்பும் உண்டு. ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பொதுவாவே வந்து சிம்மராசி அன்பர்கள் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல கடன் வாங்கவும் வாங்காதீங்க, கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் வருது அப்படின்னாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருங்க. வேலை செய்யற இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகள்னால, நம்ம கூட வேலை செய்யற சக ஊழியர்கள்னால, நம்ம கிட்ட அடிபணிஞ்சு நடக்கிற வேலையாட்கள்னால கூட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. அதுலயும் அமைதியா இருந்து ஓவர்டேக் பண்ணுங்க, கோபப்பட்டு கத்திட வேண்டாம்.
சிம்மத்துக்கு நடிக்க தெரியாது, பின்னாடி பேச தெரியாது, எதுவா இருந்தாலும் உள்ளதை உள்ளபடியே காட்டும் கண்ணாடி போல இதுதான் சிம்மம். இருந்தாலும் இந்த காலகட்டம் அமைதியா அந்த கண்ணாடிக்கு ஒரு திரை அப்படின்றத போட்டுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, நமக்கு நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம சுற்று வட்டாரத்துல இருக்கோங்க, நம்மளோட நெய்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களாலையும் நம்மளுக்கு ஒரு விதமான மனக்கசப்பு, மனசஞ்சலம் அதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களெல்லாம் வந்து யோசிச்சு டென்ஷன் ஆகி அதெல்லாம் வந்து நேரம் வீண் பண்ணாதீங்க. ரயில் ஸ்நேகம் மாதிரி அவங்கவுங்க ஸ்டேஷன் வந்தோடனே அவங்கவுங்க இறங்கி போயிட்டே இருப்பாங்க. எவ்வளவு நல்லா பழகுனாலும் இங்கே இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போறோம். அப்ப எதிர்க்க இருக்கவங்க பக்கத்துல இருக்கவங்க கூட எல்லாம் நல்லா பழகுறோம், எல்லாம் ஒன்னா சாப்பிடுறோம், டீ காஃபி பிஸ்கெட்லாம் நல்லா சகஜமா பழகுறோம், குடும்பம் மாதிரி பழகுனாலும் இறங்கி போன பின்னாடி அவங்கள நினைச்சு நம்ம வருத்தப்படுறோமா? இல்ல இல்லையா? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நம்மளுடைய நெய்பர்ஸையும் அதே லெவல்ல வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. யார் கடன் கேட்டாலும் கண்டிப்பா கொடுக்காதீங்க. அடிச்சு கேட்டாலும் கொடுக்காதீங்க, கெஞ்சி கேட்டாலும் கொடுக்காதீங்க, பயமுறுத்தி கேட்டாலும் கொடுக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனைவி வழி, நீங்க சிம்மராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா மனைவி வழி ஒரு திடீர் தன பிராப்தி, மனைவி வழி ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்களா இருக்கீங்கன்னா ஆண் ரீதியான உங்க கணவன் வழி அதிர்ஷ்டம். நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்க பார்ட்னர் வழி திடீர் தன பிராப்தி, ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டம் வந்து பாருங்க, எனக்கு யார் கூடயும் பெருசா பேசுறதுக்கு பிடிக்கலைங்க, யார் கூடயும் என்ஜாய் பண்றதுக்கு பிடிக்கல, எனக்கு தனிமையா இருந்தா நல்லா இருக்கு, எனக்கு சுவாமி கும்பிடணும்னு தோணுது, புனித நதிகள்ல நீராடணும்னு தோணுது, ஜீவ சமாதிக்கு போய் சித்தர்களை வழிபாடு பண்ணணும்னு தோணுது, நான் வந்து தியானம் பண்ணணும்னு தோணுது, இப்படி நிறைய விஷயம் தோணும். தோன்றதை செய்யுங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். செய்யக்கூடிய தொழில எந்த அளவுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உங்களோட லைஃப் பார்ட்னர் மூலியமா ஆதரவு, திடீர் தனப்பிராப்தி இதெல்லாம் வருது அப்படின்னாலும் திடீர் திடீர்னு உங்களோட வாழ்க்கை துணை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னோட தகுதிக்கோ என்னோட அறிவுக்கோ என்னோட அழகுக்கோ என்னோட தராதரத்துக்கோ நீ எந்த விதத்தையும் தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி நம்மள கேவலமா பேசக்கூடிய காலகட்டமும் வரும். ஓகேங்களா? அந்த காலகட்டத்தை அமைதியா இருந்து கம்முன்னு ஆமோதிச்சு கம்முன்னு இருந்துருங்க. ஆமா நீ தான் பெரிய ஆளு, நான் ஒன்னும் இல்லை அப்படின்ற மாதிரி அமைதியா இருக்கீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். திடீர் திடீர்னு பேசுவாங்க அந்த மாதிரி, புரியுதுங்களா? அதே மாதிரி சிம்மம் நிறைய பேர் வந்து பாருங்க, சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சுப விரயம்னா என்ன? ஒரு செலவு, அந்த செலவுனால மதிப்பு, மரியாதை, பெருமை, என்னோட அந்தஸ்து உயர்ந்து நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரி விரயங்கள். என்ன விரயங்கள்? நிறைய சிம்மராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்றது, பிள்ளைங்களை செலவு பண்ணி வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, கடைசி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் வெள்ளியானா வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது சுப செலவுகள், சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் அப்படின்றது வரும். கவலையப்பட வேண்டாம். அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுல பெருத்த முன்னேற்றம் அப்படின்றது வரும். பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது. இருக்கிற கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க ஆயத்திய பணிகளை மேற்கொள்றீங்க அப்படின்னா அழகா அடைப்பீங்க. எதிரிகள் அப்படின்னு பெருசா யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களை கண்டுக்காம விட்டுடுறோம் அப்படின் போது நல்லது. முதல்ல பெரிய லெவல்ல எதிரிகள் அப்படின்னு யாரும் நம்மளுக்கு முளைக்க மாட்டாங்க, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நம்மளுடைய ரகசிய உறவு முறைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த ரகசிய உறவு முறைகள் பெருசா வெளியே தெரியாது, வெளியே தெரிஞ்சு அசிங்கப்படுமோ அப்படின்ற பயமோ வேண்டாம். இருந்தாலும் அந்த ரகசிய உறவு முறைகள் கிட்ட பகை அப்படின்றது வேண்டாம். அந்த ரகசிய உறவு முறைகள் எந்த முறையா இருந்தாலும் எந்த உறவா இருந்தாலும் அந்த உறவு கிட்ட முதல்ல எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அன்பா பாசமா அந்யோன்யமா நீங்க பழகுனீங்களோ அதே பழக்கத்தை இப்பயும் நீங்க தொடர்றீங்க அப்படின் போது பிரச்சனை கிடையாது. நிறைய சிம்மத்துக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு, அதுக்கும் மேல எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஆக சிம்மராசி அன்பர்கள் நம்ம வந்து பாருங்க டூ வீலர்ல போறது அப்படின்றது வேண்டாம். நைட் டைம் வந்து கார் ஓட்டிட்டு போவீங்க பாத்தீங்களா? நிறைய பேர் நைட் ஏழு மணிக்கு தான் கிளம்புவாங்க, நைட் எல்லாம் கார் ஓட்டிட்டு போவாங்க. ஏன்னா நைட் போறது எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு. கரெக்ட் தான், உங்களுக்கு நல்லா இருக்கு நீங்க ஓட்டிட்டு போனீங்கனாலும் நம்ம வந்து நல்லா போனாலும் எதிர்க்க சரியா தூங்காம யாராவது வராங்க அப்படின் போது நம்மளுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இரவு நேர நம்மளுக்கு பிரயாணம் அப்படின்றத தவிருங்க, சரிங்களா? ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுசும் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா ஆமா நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம், பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.